சூரியனும் சந்திரனும் மனித உடல்கள்ல, ஐ மீன் ஹியூமன் பாடிஸ்ல ஆளுமை செய்யக்கூடிய ஆர்கன்ஸ், ஐ மீன் உறுப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? சூரிய பகவான் வலது கண்ணை ஆளும் கிரகமாக இருக்கிறாங்க. சந்திர பகவான் இடது கண்ணை ஆளுமை செய்கின்ற கிரகமாக இருக்கிறாங்க. சூரியன் இருதயத்துக்கு சொந்தமான கிரகமாக இருக்கிறாங்க. சந்திரன் என்பவர் நீர்நிலை சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால உடலில் உள்ள நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய, ஐ மீன் பிளட்டு, சரிங்களா? அதே மாதிரி உள் ஆர்கன்ஸ்ல வேலை செய்யக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட தத்துவங்களை எல்லாமே சந்திர பகவான் குறிப்பார். முக்கியமா சந்திரன் நம் மனதை ஆளக்கூடிய திறனுள்ள ஒரு கிரகம். ஏன்னா அவரை தான் மனோகாரகன், மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம மனசுக்கு முழுக்க முழுக்க வேலை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா